ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருட ஆனி மாத ராசி பலன்கள் மகர ராசி நேயர்களுக்காக உங்களுடன் இணைந்திருப்பது ஜோதிடர் மீனாட்சி முருகன். அதாவது சனி பெயர்ச்சி, அடுத்தது ராகுகேது பெயர்ச்சி, அடுத்தது வந்து சனி வக்ரம். இது வந்து இப்போது இந்த சனி வக்ரமா வக்ரமாகி என்ன விதமான பலன்கள் நம்ம அனுபவிக்க போகிறோம்? அதாவது ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி ஆட்சியாகி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வக்ரம் அடைய போகிறார். கிட்டத்தட்ட நான்கரை மாத காலங்கள், நாலரை மாதம் அப்படின்னு சொல்லலாம். மூணில் ராகு, ஒன்பதாம் இடத்துல கேது. இந்த இந்த ஆண்டு முழுவதுமே இது மாறப்போவதில்லை. இது வந்து ஆண்டு கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். நாலில் செவ்வாய் ஆட்சி பெறுறாரு, அஞ்சில் குருவாக இருக்கிறாரு. இந்த செவ்வாயும் குருவும் எப்போ சேர போகிறாங்க அப்படின்னா பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது மந்த் எண்டில் ஆனி மாதம் கடைசியில் இந்த செவ்வாயும் குருவும் ஐந்தாம் இடத்துல ஒரு குருமங்கல் யோகத்தை தர காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருத்ரு ரோகஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன். இந்த புதன் பகவான் எப்போ ஏழாம் இடத்துக்கு வராரு அப்படின்னா, அதாவது ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உரிய அந்த புதன் பயிற்சி ஆகிறார். எப்போ பயிற்சி ஆகிறார்னா இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆனி மாதம் பதினோராம் தேதி. அப்போ ஆனி மாதம் பத்தாம் தேதி வரைக்குமே சூரியன், புதன், சுக்கிரன் காம்பினேஷனில் இருக்கும். இப்போ ஆனி மாதம் கடைசியில் செவ்வாய் வந்து குருவோட சேர்ந்து அஞ்சாம் இடத்துல உங்களுடைய லாபாதிபதி அவர் தான் இல்லையா? அவர் நான்குக்கும் பதினொன்றுக்கும் உரிய லாபாதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து மூன்றுக்கும் பன்னெண்டுக்கும் உரிய குருவோட அஞ்சாம் இடத்துல குரு மங்கல் யோகத்தை தரப்போகிறார். ஆனி மாதம் கடைசியில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அப்போ ஆனி மாதம் முதல்ல இருந்து அந்த இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நடக்கும், இருபத்தி ஆறாம் தேதி நடக்காது அப்படின்னா நடக்கும் தான். அதாவது சுப பலன்கள், நிறைய பலன்கள் சுப பலன் நடக்க போகுது. அடுத்தபடியாக புதன் வந்து ஆறுலேருந்து ஏழு, ஆறாம் பாவத்திலேருந்து ஏழாம் பாவத்துக்கு வராரு. அவருக்கு அவர் வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதி இல்லையா? அப்போது மகர ராசிக்கு ஒன்பது ஒன்பதுக்குரியவர் சனி பகவான் வந்து வக்ரம் அடைஞ்சு அந்த புதனை பார்க்குறாரு. அந்த சுக்கிர பகவான் எப்போ ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் சுக்கிரனுடைய இந்த இரண்டு கோள்களுடைய பார்வை அந்த சனி பகவான் வக்ரம் பெற்ற நிலையில் பார்க்க போறார். உங்களுக்கு பத்துக்குரியவர் இல்லையா, ஜீவனாதிபதி, அஞ்சுக்குரியவர் திரிகோணாதிபதி சுக்கிரன். அப்போ அந்த மகர ராசிக்கு நன்மையை தரக்கூடிய புதனும் சுக்கிரனும் சேர்க்கை, அதாவது ஒன்பதுக்கும் பத்துக்கும் உரியவர் தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் சுக்கிரனும் வக்ரம் பெற்ற சனியினுடைய பார்வையில வரப்போறார். அப்போ வாழ்க்கையில தோல்வி, அதாவது தோல்வியை கண்டு துரண்டு போயிருந்த நீங்கள் வீறு நடை போட போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது நான் இவ்வளோ நாள் ஒரு மாதிரியாகவே இருந்தால் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை அடைய போகிறோம். இந்த புதன் சுக்கிரன் பயிற்சிக்கு அப்புறம் சனி வக்ரம் அடைஞ்சு அந்த வக்ர பார்வையில் இந்த புதனும் சுக்கிரனும் வந்து உங்களுக்கு நல்லா தசாபுத்தி இருந்தால் தொழிலில் முன்னேற்றம், நிறைய பணம் வரவு, கை பணம், டெபாசிட்லாம் வரும் உங்களுக்கு, பழைய பாக்கி வசூலாகும், நிறைய மாற்றங்கள் நிகழப்போகிறது மகர ராசி நேயருக்கு. அஞ்சுல குரு இருக்கார், அந்த குருவோட செவ்வாயும் சேர போறார். இப்ப ஆறாம் இடத்துல இருக்கிற புதன் சுக்கிரன் சூரியனோட சேர்க்கை இப்போ வந்து அந்த புதன் சுக்கிரன், இந்த புதன் வந்து ஆனி மாதம் பதினோராம் தேதியும் ஆனி மா சுக்கிர பயிற்சி வந்து இருபத்தி மூணாம் தேதியும் வரப்போகுது. இப்போ பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ச சனி பகவான் வந்து வக்ரம் அடைஞ்சு உங்களுடைய தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனையும் குரு சுக்கிரனையும் பார்க்கறது ஒரு அபரிமிதமான ஒரு காலகட்டம், அற்புதமான காலகட்டம் இது. வெளிநாடு வாய்ப்புகள், கணனி சார்ந்த தொழில் இல்லையா? புதன் வந்து வாக்குக்காரகன், சுக்கிரன் வந்து ஒரு ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவர். அப்போ அந்த வழியில படிச்சுக்க பிடெக் ஆர்டெக் முடிச்சுட்டு ஆர்கிடெக்டெல்லாம் முடிச்சுட்டு வெளிநாட்டுக்காக காத்திருப்பவர்கள், வெளிநாட்டு விசாவுக்காக வெயிட் பண்றவங்களெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு. அப்போ ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே, அதாவது ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். எப்படி? உங்களுடைய திறமைக்கு தகுந்த வேலை, உங்களுடைய திறமை மதிக்கப்படுகின்ற நேரம். நான் இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கோல்டு மெடலிஸ்டாக இருந்தால் நிறைய ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன், நிறைய என்னோட வந்து ஜாப் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, ஆனால் வந்து எனக்கு கிடைக்கலன்றவங்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருந்து வாழ்க்கையில் முன்னேற்றம், மாற்றம் ஏற்படும். தனவரவுகள் தனவரவுகள் வந்து நிறைய இருக்க இருக்க போகுது உங்களுக்கு. தனவரவு இருக்கும், வேலை விட்டு வேலை வாய்ப்புகள் வீடு தேடி வரும். படிக்கிற ம படிக்கிற குழந்தைங்களுக்கு இன்னும் என்ன படிச்சிங்களோ இது கிடைக்குமோ கிடைக்காதோன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களெல்லாம் வந்து கண்டிப்பாக கிடைச்சிடும். அப்போ வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை இந்த மகர ராசி நேயர்கள் இந்த ஆனி மாசத்துல கண்டு அந்த ஆனி மாசத்துல கண்டு களிப்பீர்கள். அதை நீங்கள் அனுபவிக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த ஒன்பதாம் இடத்துல கேது இருந்து நிறைய அல்லல்கள் கொடுத்தது, நிறைய ஆரோக்கிய குறைபாடுகளுக்கெல்லாம் வந்து இப்போ அந்த குரு பார்வை அந்த கேது மேலே இருக்கிறதுனால அந்த ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகிவிடும். மன உளைச்சல் இருந்து ஒரு விடுதலை கிடைத்து விடும், நல்ல வேலை கிடைத்து விடும், நல்ல பண வரவு வந்துவிடும். அப்போ ஒரு ஒரு சில குறைபாடுகள் கோர்ட்டு வழக்கு கச்சேரிலாம் வந்து பார்த்தா அது ஒரு முடிவு கட்டிடும். ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, எனக்கு வந்து இன்னும் வந்து கையில் அந்த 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 தீர்ப்பு நகல் எனக்கு கிடைக்கலன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். நான் வந்து ரொம்ப நாளாக அமெரிக்கா போகணும், யூஎஸ்ஏ போகணும், யூகே போகணும், நான் வந்து அரபு கண்ட்ரிக்கெலாம் போகணும், நான் வந்து அந்த ஏரோநாட்டிக்ஸ் ஏரோநாட்டிக்ஸ்லாம் படிச்சிருக்கிறேன், எனக்கு வந்து அதற்கான வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணால் இந்த ஆனி மாதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு அற்புதமான காலகட்டம். இப்போ ஜென்ம சனியாக இருந்து குடும்ப சனி ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்து அவர் வந்து வக்ரம் அடைகிறார். ஸோ அந்த வக்ரம் அடைகிறது என்பது ஒரு பின்னூட்டமான ஒரு அமைப்பு. இந்த வக்ர சனி வந்து உங்களுடைய தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதனும் வந்து பார்வைக்குப்படுவது உங்களுடைய தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக உங்களுக்கு அற்புதமான காலகட்டத்தை நீங்க சந்திக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த புதன் பகவான் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதுக்குரியவர். ஒரு அந்த சுக்கிரன் யாருன்னா பத்துக்குரியவர். இவன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏழாம் இடத்துக்கு வந்து அந்த அந்த கடகத்துக்கு வந்து இந்த சனியினுடைய பார்வை பெற போகிறார்கள். உங்களுக்கு சனி யார்? ராசியாதிபதி அவர் தான், தனாதிபதி அவர் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே அதை பார்க்கறது ஒரு சிறப்பு. அதே மாதிரி தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான செவ்வாய் அடைய போகிறார். செவ்வாயும் குரு ஒரு பக்கம், குருமங்கல் யோகம். அப்போ செவ்வாய் பெயர்ச்சி எப்போ ஏற்படுகிறது? ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அப்போ ஆனி மாத இறுதியில ஆடி மாதம் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். திருமணத்திற்கான உகந்த காலமாக வந்துடும். உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் ட்ரை பண்ண செகண்ட் மேரேஜ் ஆகிடும். டைவர்ஸ் கிடைச்சவங்களுக்கு டைவர்ஸ் கண்டிப்பாக கிடைச்ச லைஃப்ல வந்து ஒரு ரிலீஃப் ஆகிடுவீங்க. வேலை தேடி உங்களுக்கு வேலை நல்லா வேலை கிடைச்சிடும். இந்த கணினி சார்ந்த தொழில் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு உன்னதமான காலகட்டம் இது. பங்கு சந்தையில் இருக்கிறவங்க நிறைய அறிவுபூர்வமாக பெற போகிறீர்கள். மாணவ செல்வங்கள் அற்புதமான காலகட்டம். சீனியர் சிட்டிசன்களுக்கு உடல்நலக்குறைவாக இருந்தவங்களுக்கு குரு பார்வை கேது மேலே படுறதுனால உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக அமைய போகுது. அப்போது இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா எதை மாற்றணும்? வண்டி வாகனம் வண்டி வாகனத்தை மாற்றணுமா? கண்டிப்பாக மாற்றிடலாம். வண்டி வாகனத்து மேலே இருக்கிற பிரச்சனைகள், அதாவது ஒரு இந்த அந்த வண்டி வந்து இடிச்சிட்டு அந்த அது மேலே வந்து கோர்ட்டில் கேஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு விடிவு காலமாக இந்த உங்களுக்கு ஆனி மாதம் அமைஞ்சிடும். அப்போது குரோதி வருடத்தில் ஆனி மாதம் கடைசியில், அதாவது இந்த செவ்வாய் பயிற்சி ஆனி மாதம் இருபத்தி ஏழு மேலே செவ்வாய் குருவுடன் சேர்ந்த ஒரு அமைப்பு அஞ்சாம் இடத்துல ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி கடகத்தில் இந்த புதனும் சுக்கிரனும் வரும்போது இந்த பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பது ஜூன்ல சனி வக்ரம் அடைஞ்சு அந்த வக்ர சனி வந்து பார்வை பெறுவது ஒரு அற்புதமான காலகட்டம். அப்போ இவ்வளோ நாளாக நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன், வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன், உங்களுக்கு வேலை கிடைச்சிடும். அதாவது ஒரு எண்ணங்கள் இருக்கும் இல்லையா, ஃபியூச்சரில் நான் அந்த மாதிரிலாம் ஆகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அதுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். நான் ஒரு இப்படி சொன்னால் உங்களுக்கு நல்லா புரியும். நான் ரொம்ப நாளாக வந்து பிடெக் முடிச்சுட்டு வெளிநாட்டுக்காக நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். இந்த மாணவ செல்வங்கள்லாம் வந்து எல்லாம் ரெக்கார்டில் பதிவு பண்ணிவிட்டு அந்த ரேங்கிங்கை வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு எனக்கு ஏற்ற கல்வி கிடைக்குமானா மகர ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு நீங்கள் நினச்ச கல்வி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது சுக்கிரனுடைய காரத்தத்துவம் என்று சொல்லக்கூடிய கணனி சார்ந்த அறிவிலை நீங்கள் ரோபோனட்டிக்ஸு, ஏரோநாட்டிக்ஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய படிப்புகள் படிக்கிறது, ஐஐடியில் வந்து போய் ஜாயின் பண்ணுறது, இந்த மாதிரியான அதாவது இடம் இடம் விட்டு இடம் போய் நிறைய படிப்புகளை படிக்கணுமாங்கிற விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது. யாருக்கு அப்படின்னா மகர ராசி நேயர்களுக்கு. அப்போது குரோதி வருடத்தில் ஆனி மாதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு அந்த குருவும் செவ்வாயும் சேருகின்ற ஒரு காலகட்டத்தில் அற்புதமான காலகட்டம். அது வந்து எப்போ நடக்கும் அப்படின்னாக்கா பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்கும். இந்த புதன் வந்து ஏழாம் இடத்துக்கு புதனும் சுக்கிரனும் வர போகிறாங்க. புதன் பெயர்ச்சி வந்து ஆனி மாதம் பதினொன்று இருபத்தி ஆறு ஜூன்லேயும், இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து ஆறு ஜூலைலையும், அதாவது சிக்ஸ்த்து ஜூலைலையும் இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு வந்துடுற கடகத்துக்கு சனியினுடைய பார்வை பெற போகிறாங்க. அப்படின்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஆறு ஆறு ஒரு அற்புதமான தேதியாகவும், ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அற்புதமான காலகட்டமாகவும், பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதுக்குமான ஒரு காலகட்டமாகவும், இந்த சொன்ன மேற் மேற் சொன்ன மூன்று தேதிகளிலும் மகர ராசி நேயர்களுக்கு அல்லல்ல குறையாத அமிர்த சுரம்பே நல்ல நல்ல பலன்கள், எதிர்பார்த்த பலன்களை விட நிறைய பலன்களை நீங்கள் அனுபவிக்க போறீங்க அப்படின்னு அப்படின்னு அப்படி என்று சொல்லி என்னுடைய ஆனி மாத பலனாக உங்கள் முன் கருத்தை பதிவு செய்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.